அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் நாம் பார்த்த ஜாதகம் பற்றின ஒரு சில நுட்பங்களை வந்து சொல்கிறோம். அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது அதிலிருந்து வருகின்ற பலன்கள் எவ்வளோ துல்லிதமாக இருக்குது அப்படின்னு உணர்வதற்காக இது கொடுக்கப்பட்ட ஜாதகம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் ஜாதகம். அவங்களோட பேரண்ட்டை வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்படி வரும்பொழுது ஒரு காதல் வயப்படுவதற்கான தன்மை கூறுகள் அதீதமாக உண்டு. அப்புறம் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணோம். அப்படி அலர்ட் பண்ணி முக்கியமாக இந்த ஆவணி மாதத்தில், இப்போ நடக்கிறது ஆவணி மாதம், இந்த காதல் காதல் சார்ந்த எண்ணங்கள் அதீதமாக ஜாதகரால் இயக்கப்படும் அப்படின்னு சொன்னோம். அவங்க சிரித்தாங்க. சார் எனக்கு ஒரு பையன், அவனை எப்படி வளர்த்துக்கன்னு தெரியுமா அப்படின்னாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இல்லை சார், காதல் வயப்படுவதற்கு பிராப்தம் இருக்குது, நீங்கள் திருமணத்திற்காக கேட்குறீங்க, பையன்ட்ட ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னு. இல்லை சார், பையன் அப்படிலாம் கிடையாது அப்படின்னாங்க. சரிங்க சார், அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உத்திராடம் மூன்று போகுது. அப்படின்னா எதிர்பாராத திடீர் திருமணங்கள் நடப்பதற்கான காலங்கள் அப்படிங்கிறதுனால உங்கள் பையனுக்கு நீங்கள் மேட்ரிமோனியில் வரன் காமிக்கும் பொழுது அவருக்கு பிடிச்ச பொண்ணை திருமணத்துக்கு செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி கிளி சீட்டு எடுத்து போடுறதில்ல, கிளி நல்ல சீட்டாக அப்படி எடுக்க எடுக்கும். அதுபோல் இவர் வந்து தனக்கு பிடித்த மணமகளை இவர் தான் தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க நம்மகிட்ட ஜாதக பலன் கேட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நமக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஆவணி மாதம் பிறந்த ஒரு ஆறு நாள் கழித்து நம்மகிட்ட பேசினாங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே பையன் வந்து ஒரு பொண்ணை காதல் வயப்பட்டிருக்கான், அந்த பொண்ணை தான் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறான். அதனால் ரெண்டு வீட்டுக்காரங்க நாங்கள் பேசி ஒரு திருமண நிச்சய தேதி வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். வருகின்ற தீபாவளியை ஒட்டி வருகின்ற ஐப்பசி மாதத்தில் திருமண நிச்சயம் பண்ணுவதற்கான தேதி குறித்து மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாசியில் வந்து முடிக்கிறதாக பிளான் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நன்றி சார், நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துருச்சு. என்னுடைய பையன் மேல் நான் வச்சிருந்த நம்பிக்கையை விட நீங்கள் உங்கள் ஜோடத்தின் மேல் நான் வச்சிருந்த நம்பிக்கை ரொம்ப தெளிவாக இருந்ததுன்னாரு. ஏன் அந்த பலன் நம்ம சொன்னோம் பையன் காதல் வயப்பட்டிருப்பாரு அப்படின்னா, பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்முடைய துலாம். துலாம் லக்னத்தில் எவர் பிறப்பெடுத்தாலும் அவருடைய கர்ம வினைகள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்லா இயங்கும். இது ஒரு முதல் பாயிண்ட், சரிங்களா? இப்போ உங்களுடைய அட்சய லக்னம் பத்து பத்து வருஷமாக அப்படின்னாங்கன்னு இப்போ எங்கே போயிடுச்சுன்னா, இவங்களுடைய அட்சய லக்னமானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மகரம் போகுது. மகரத்தில் இருக்கிற அதனுடைய அதிபதியாக இருக்கிற சனி பகவான் மூன்று அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். இயங்குகின்ற நட்சத்திரம் நம்ம சூரிய பகவான், கேட்கவே தேவையில்லை, அவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. எட்டாம் அதிபதியாக இருந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கனால எதிர்பாராத திடீர் முடிவுகள் நடக்கணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்குது. காதல் வயப்படணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. ஏன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, இந்த ஐந்தாம் வீட்டிற்கு இது வந்து ஏழாம் வீடு சூரியன் இருக்கிறது, சரிங்களா? அப்படி இருந்தால் காதல் வயப்படணும், காதல் சார்ந்த பிரச்சனைகள் வரணும். ஏன்னா மகர அட்சலக்கணத்திற்கு சூரியன் எட்டாம் அதிபதி.
கோச்சார சூரியன் இன்னைக்கு ஆவணி மாதம் இந்த எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. வருவதனால தன் காதலை வலியுறுத்தி திருமணம் முடிச்சு வைன்னு சண்டை போடுறாரு. எட்டுன்னா பிரச்சனை, சரிங்களா? ஜாதகரே வம்புழுக்கிறார், சரிங்களா? அதனால பேரண்ட் ஒரு பையன் அப்படின்னால அந்த நிகழ்வுக்கு சரிங்கிறாங்க. ஏன் இதே செயல் இதற்கு முந்தைய அட்சலக்கணமாக இருந்த தனுசு ஏஎல்பி போகிறப்ப நடக்கலை? இதுதான் ஏஎல்பியோட முக்கியமான ஒரு ட்விஸ்ட் பாயிண்ட். காதல் இருக்குன்னு சொல்றீங்க சார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் காதல் வரல? உத்திராடம் ஒன்றுங்கிறது சூட நட்சத்திரம் தானே அப்படின்னா இந்த இடத்துல லக்னாதிபதியாக இருக்கிற குரு ரெண்டாம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்தில் இருக்கிறாரு. படிப்பு வருமானங்கிறத ஜாதகம் நோக்கி போயிருப்பார். உத்திராடம் ஒன்று போகும்பொழுது சூரியன் ஒன்பது அப்படிங்கிற பாக்கியாதிபதி ஆயிடுவார், சரிங்களா? இந்த அட்சலக்கணத்துக்கு தனுசு அட்சலக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். காதலே கிடையாதுங்க. எப்ப தனுசு ஏஎல்பி உத்தார நட்சத்திரம் சூட நட்சத்திரம் போகும்பொழுது காதங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அதே லக்னம் அப்படியே நகர்ந்து அடுத்த ஸ்டெப்பு போனால் என்ன ஆயிடுது? லவ்ல போய் மாட்டிக்கிடுவாரு, காதல், சரிங்களா? அதனால காதல் வயப்படுவதற்கான கால சூழ்நிலை அப்படிங்கிறனால இப்படிதான் இவர் இருப்பார் அப்படின்னு வந்து நம்ம சொன்னோம். திருமணத்திற்கு வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நல்லபடியாக திருமணம் முடிய போகுது, சரிங்களா? இதில் என்ன ஒரு சூட்சம்னா அவங்க பெண்ணோட ஜாதகத்தையும் திரும்ப அனுப்புனாங்க. அனுப்பி அந்த ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணுறப்ப அந்த பெண்ணுக்கு காதலுங்கிறதே கிடையாது. அதாவது நம்ம பையன் தான் லவ் பண்ணணும்னு இருக்குது, சரிங்களா? அப்படி அதையும் எடுத்து சொன்னோம். ஆமாம் சார், பிடிவாதமாக இருக்கான், என் பையன் தானான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது, அவனை ரொம்ப நம்புனேனாரு. அப்படி கிடையாது, காதல் வரத்தான் செய்யும், சரிங்களா? அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்கோம். இது போல் ஒரு சில நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி அவங்க குடும்பத்தாரோ இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் தனியாகவே ஃபோன் பண்ணி நம்மகிட்ட ஜாதகம் பார்ப்பாங்க. பார்க்கும்பொழுது காதல் சார்ந்த விஷயத்தை கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது நான் அவங்கள்ட்ட என்ன சொல்வேன்னா, அவங்களோட காதல் எவ்வளவு ஆழமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக லவ் அப்படிங்கிறதையும் லவ் மேரேஜில் வர்ற டீஃபால்ட்டையும் அவங்களுக்கு நான் வந்து விளக்கமாக சொல்வேன். அதாவது நம்ம ஜாதகம் பார்க்க வந்தவங்க, நம்ம சொந்த பந்தத்தில், நமக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, நம்ம மாதிரி ஏஎல்பி படித்தவங்க யாராவது லவ் பண்ணி இப்போ திருமணம் முடிச்சுட்டு ஏன்டா லவ் பண்ணி கல்யாணம் முடித்தோம் அப்படின்னு மனவேதனை இருப்பாங்களா? அப்படிப்பட்ட ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அவங்களுக்கு நான் வந்து சொல்லுவேன். இது வந்து என்னுடைய கடமை. ஏன்னா ஒருத்தங்க லவ் பண்ணுறேன், நான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கலாமா அப்படிங்கிறப்ப ஜாதகம் சார்ந்து ஒரு விவரங்களும் ஜாதகத்தை தாண்டி இப்போ நம்மளுக்கு வயசு நாற்பத்தேழு நடக்குதுங்க, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தேன்னா நான் அதுக்கு எப்படி சொல்லுவேன்? அது போல் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்தில் லவ்வுக்கு பிராப்தம் இருந்தால் பிராப்தம் இருக்குது, இப்படி தான் கல்யாணம் முடியணும், விட்டு கொடுங்கன்னா விட்டு கொடுக்க சொல்லுவோம், இல்லை லவ் சக்ஸஸ் ஆகும்னா ஆகும்னு சொல்லுவோம். அது போக ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லி கொடுப்போம். எப்படின்னா, ஒரு அகல் விளக்கு இருக்குது, இந்த அகல் விளக்குல தீபம் பிரகாசமாக இருக்குது அப்படின்னா சின்ன பிள்ளையா இருக்கிற ஒரு பிள்ளை தவழ்ந்து வந்து இந்த தீபச்சுடரை சுட்டா சுடும், சுடும்ல, அப்போ நம்ம வந்து அலர்ட் பண்ணுறோம். அதுபோல் காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு நெருப்பு போல், ஒரு ஃபயர் திடீர்னு மனசில் உள் அந்த நம்முடைய ஹார்மோன் கோளாறுனால பார்த்தீங்கன்னா அதீதமாக பொங்கி வலியும். எப்படி ஒரு சோடா பாட்டில் உடைச்சோம்னா கேஸ் வந்து புஷ்ஷுன்னு வருதுல்ல, அது போல் நானே அப்படி தான் இருந்தேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. நானும் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், சரிங்களா. எங்கள் அம்மாட்ட கேட்பாங்க, காளிமுத்து எங்கே இருக்கானா, அந்த நாய் அங்கே போய் பிறக்கி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், அடுத்த தெருவில் இருக்கும் போய் பாருங்க அடிப்பாங்க. ரோட்டில் அப்படியே உட்காந்துட்டு இருப்போம், எப்படா அந்த பொண்ணு வருதுன்னு. இது போல் எல்லாருமே அந்த ஃபீலிங்கை தாண்டி வருவாங்க. அந்த டீன் ஏஜ் அப்படிங்கிற பருவத்தை தாண்டது கொஞ்சம் கடுமையான விஷயங்கள், சரிங்களா. அப்படின்னா இந்த ஜாதகத்தில் காதல் இருக்குது, காதல் திருமணத்துக்கு பிராப்தம் வந்துருச்சு. அப்படின்னா நம்ம காதல் அப்படின்னு சொன்னோமே, முதல் இடத்துல காதலுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்காம அவங்க ஜாதகம் என்ன சொல்லுது, அட்சலக்கண பற்றிய ஜோட முறையில் இன்று அவங்களுடைய காதல் நிலை என்ன, உண்மையிலேயே பையனுக்கு காதல் இருக்குதா இல்லை என்னன்னு நம்ம ஆய்வு பண்ணிட்டு அதுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸை சொல்லி, நீங்கள் வந்து இப்போ எல்லாரும் வளர்ந்துட்டீங்க, அனுபவம் அறிவு நிறையா இருக்குது, தொழில்நுட்பம் நிறையா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற வார்த்தை எடுத்து சொல்லி இதில் உள்ள ப்ளஸ் ஆர் மைனஸை சொல்லி நம்மளுடைய வாழ்க்கை திருமணத்திற்கு பின் மனைவியை காதலித்தால் எவ்வளோ நல்லது அப்படிங்கிற பாயிண்டையும், இப்போ காதலிச்ச பொண்ணையே ஒரு மா வரனையே நம்ம கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா அந்த கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அதில் வருகின்ற ஏற்றத்தாழ்வுகள், இப்போ வந்து நம்ம ஃப்ரீ பேடாக இருக்கிறோம். திருமணத்திற்கு முன்னாடி எந்த கவலையும் கிடையாது. கல்யாணம் அப்படிங்கிற முடிக்கும் பொழுது தலையில தூக்கி ஒரு வெயிட்டை தூக்கி வச்ச மாதிரி குடும்பம் அப்படிங்கிற ஒரு பாரத்தை தூக்கி வச்சிருவாங்க. அப்புறம் அதை தலையில் வச்சுக்கிட்டே போகணும், சரிங்களா. அப்படின்னா அதில் உள்ள ஏற்ற இறக்கங்களை சொல்லி நம்ம வந்து வழிமுறைப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஜோடமாக இருக்கிற நமது அச்சலக்கணம் பற்றிய ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தையாவுக்கும் அவர் வழங்கி செல்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். இப்போ இந்த பாயிண்ட் நம்ம சொல்ல வந்தது என்னென்னா, கோச்சார சூரியன் ஆவணி மாதத்தில் இந்த இடத்துக்கு வந்தனால காதல் சார்ந்த பிரச்சனை பெருசாக வெடிச்சிருச்சு, சரிங்களா. வெடித்து வீட்டில் சொல்லி அது தாய் தகப்பன் அனுகிரகத்தோட இப்போ வந்து நிச்சயம் பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க, சரிங்களா. ரெண்டு பேரும் பேசிட்டாங்க, பேசி திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு சுப நிகழ்வு, நல்ல நிகழ்வு. அதனால் பெற்றோர்கள் நம்ம பிள்ளை இப்படி திடீர்னு லவ்னு சொல்லுதே அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. கால சக்கரங்கள் இயங்கும் பொழுது அன்பு வயப்படணும் அப்படின்றது. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, மனிதனுக்கு மனிதனாக இருக்கிறவங்கள லவ் பண்ண மாட்டாங்க. ஒரு நாயை வளர்ப்பாங்க, ஒரு பூனையை வளர்ப்பாங்க, மீன் தொட்டி வளர்த்து மீன் வந்து பெட் அனிமல் மாதிரி வாங்கி வச்சு மீனை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருவோட இயல்பு, அதாவது அனிமல் மிருகங்கள்ட்ட இருக்கலாம், பறவைகள்ட்ட இருக்கலாம். ஒரு சில பேர் கிளி வளர்ப்பாங்க, குருவி வளர்ப்பாங்க, காக்கா குருவிட்ட பேசுவாங்க. அதாவது தனக்குத்தானே. இதுவும் ஒரு அன்பு தான், அன்பின் வெளிப்பாடு, சரிங்களா. அது எப்படின்னா அன்புங்கிறது மனிதனுக்கு உண்டு. இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிற காதல் எல்லாருக்குமே உண்டு, சரிங்களா. அந்த வயதுக்கு தக்க மனிதன்கிட்ட வருதா மிருகத்திட்ட வருதாங்க தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பூனை வளர்க்குறேன், சரிங்களா. அந்த பூனைக்கு உடம்பு சரியில்லாம எனக்கு மனசு கஷ்டமாயிரும், சரிங்களா. பூனையோட தன்மை என்னென்னா எங்கிட்ட போகும் வரும், யாராவது வேட்டை இந்த கண்ணி வச்சு பிடிக்கிறதுக்கு யாராவது ட்ரை பண்ணுவாங்க, அது வந்து அது தப்பிச்சு வரும், சரிங்களா. அப்படி வரப்போ ஏதாவது அடிபட்டுரும் ஒரு சில நேரங்களில். அப்படி அடிபட்டு வந்தோன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பூனைக்கு உடம்பு சரியில்லாம நாலு நாளைக்கு அப்படியே ரெஸ்ட்லேயே இருக்கும், அப்புறம் இயற்கையாக சரியாயிடும், சரிங்களா. அதனால் எல்லாருமே பெற்றோர்கள் பிள்ளைகள் மேலே அன்பு செலுத்துகிறாங்க, பிள்ளைகள் தன்னோட கோ ஃப்ரெண்ட்ஸோட அன்பு செலுத்துகிறாங்க. அப்புறம் இந்த உலகத்தில் அன்பு ஒன்றே நிலையானது, அன்பே கடவுள் அப்படிங்கிறாங்களா. அது நம்ம அந்த பருவத்தில் வரும்போது லவ்ன்றோம், பெரியாளாக இருக்கிறப்ப சிவன் மேல் வைத்த அன்பு அப்படின்றாங்க. சரிங்களா? அதனால் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்ம பலன் எடுக்கிறப்ப பலன்கள் துரிதமாக வரும் அப்படின்னு வலியுறுத்துகிறேன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் ஷார்ட் வீடியோஸ் வரும், சிம்பிள் வீடியோஸ். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.